ஓம் சாந்தி. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராக இருக்கும் பயிற்சி செய்யுங்கள். இந்த பயிற்சினால்தான் நீங்கள் புண்ணிய ஆத்மா ஆக முடியும். பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த ஒரு ஞானத்தின் காரணமாக குழந்தைகளாகிய நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றீர்கள்? பாபா பதில் சொல்கிறாங்க, இந்த நாடகம் மிகவுமே அதிசயமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒவ்வொரு நடிகரின் அழியாத பாகம் பொரிந்து உள்ளது என்ற ஞானம் உங்களுக்கு கிடைத்துள்ளது. அனைவரும் தத்தமது நடிப்பை நடித்து கொண்டிருக்கின்றனர். இந்த காரணத்தினால் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய நடிப்பு கிடைச்சிருக்கு. இவங்க ஏன் இப்படி நடிக்கிறாங்கன்ற கேள்வி நமக்கு கிடையாது. அதனால் நம்ம வந்து இந்த ஞானத்தின் காரணமாக மகிழ்ச்சியுடன் இருக்கோன்றார் பாபா. பாபா கேள்வி கேட்குறாங்க, மற்றவிடம் இல்லாத எந்த ஒரு கலைத்திறமை தந்தையிடம் மட்டுமே உள்ளது? பதில் சொல்கிறாங்க, தேகி அபிமானியாக, அதாவது ஆத்ம உணர்வுடையராக ஆக்கும் கலை ஒரு தந்தையிடம் உள்ளது. ஏனெனில் அவர் சுயம் சதா தேகி, அதாவது ஆத்மாவாக உயர்ந்தவராக இருக்கின்றார். இந்த கலைத்திறமை எந்த ஒரு மனிதருக்கும் வர முடியாது. ஏன்னா சரீரமற்ற அப்பா தான் வந்து அந்த மாதிரி ஆத்மாவாக நம்மளை ஆக்க முடியும். இந்த கலை வந்து பாபா கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே சரீரதாரிகள் இல்லையா? ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள், அதாவது ஆத்மாக்களுக்கு தந்தை வந்து புரிய வைக்கின்றார், தன்னை ஆத்மா என்று உணர வேண்டும் அல்லவா? நான் ஆத்மா ஆவேன், சரீரம் அல்ல என்ற பயிற்சியை முதன் முதலில் செய்யுங்கள் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்துள்ளார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்திருக்கும் பொழுதுதான் பரமாத்மாவை நினைவு செய்வீர்கள். தன்னை ஆத்மா என்று உணரவில்லை என்றால் பின் அவசியம் லௌகீக உறவினர்கள், உற்றார், தொழில் ஆகியவைகள்தான் அப்பொழுது நினைவில் வந்து கொண்டிருக்கும். எனவே நான் ஆத்மா ஆவேன் என்ற பயிற்சி தான் முதலில் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்மீக தந்தையின் நினைவு நிலைக்கும். தேகத்தினுடைய நினைவு வந்ததுன்னா தேகத்தினுடைய சம்பந்தம், உற்றார், உறவினர் இதுதான் ஞாபகம் வரும். நம்ம ஆத்மான்னு உணர்ந்தால் தான் ஆத்மாவுடைய தந்தை பரமாத்மா நினைவு கூறுவார். தன்னை தேகம் என்று நினைக்காதீர்கள் என்ற இந்த படிப்பினையை தந்தை அளிக்கின்றார். இந்த ஞானத்தை தந்தை முழு கல்பத்தில் ஒரே ஒரு முறை அளிக்கின்றார். பிறகு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த அறிவுரை கிடைக்கும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்தீர்கள் என்றால் தந்தையும் நினைவுக்கு வருவார். அரைக்கல்பமாக நீங்கள் உங்களை தேகம் என்று நினைத்திருந்தீர்கள். இப்பொழுது தன்னை ஆத்மா என்று உணர வேண்டும்.
எப்படி நீங்கள் ஆத்மாவாக இருக்கின்றீர்களோ அதே போல நான் கூட ஆத்மாவாக இருக்கின்றேன். ஆனால் சுப்ரீம் உயர்ந்தவர் ஆவேன் அப்படின்றார் பாபா. நான் இருப்பதே ஆத்மாவாக. எனவே எனக்கு எந்த ஒரு தேகமும் நினைவிற்கு வருவதே இல்லை. இந்த தாதாவோ சரீரம் உடையவர் அல்லவா? அந்த தந்தை நிராகாரமானவர் ஆவார். இந்த பிரஜாபிதா பிரம்மாவோ சாகாரி ஆகின்றார். சிவபாபாவின் உண்மையான பெயரே சிவன் என்பதாகும். அவர் இருப்பதே ஆத்மாவாக. ஆனால் அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக, அதாவது சுப்ரீம் ஆத்மா ஆவார். இந்த சமயத்தில் மட்டுமே வந்து இந்த உடலில் பிரவேசம் செய்கின்றார். அவர் ஒரு பொழுதும் தேக அபிமானியாக இருக்க முடியாது. சாக்காரி மனிதர்கள் தேக அபிமானியாக இருப்பார்கள். அவரோ இருப்பதே நிராகாரமானவராக. அவர் வந்து இந்த பயிற்சி செய்விக்க வேண்டி உள்ளது. நீங்கள் உங்களை ஆத்மா என்று உணருங்கள் என்று கூறுகின்றார். நான் ஆத்மா ஆவேன், ஆத்மா ஆவேன், இந்த பாடத்தை அமர்ந்து படியுங்கள் அப்படின்றார் பாபா. நான் ஆத்மா சிவபாபாவின் குழந்தையாவேன். ஒவ்வொரு விஷயத்திலும் பயிற்சி வேண்டுமல்லவா? தந்தை ஒன்றும் புதிய விஷயத்தை புரிய வைப்பதில்லை. நீங்கள் உங்களை ஆத்மா என்று உறுதியாக உணர்ந்துவிடும் பொழுது தந்தையின் நினைவும் உறுதியாக இருக்கும். தேக அபிமானம் இருந்தது என்றால் தந்தையை நினைவு செய்ய முடியாமல் இருப்பீர்கள். அரைக்கல்பம் உங்களுக்கு தேகத்தின் அகங்காரம் இருக்கின்றது. இப்பொழுது உங்களை ஆத்மா என்று உணருங்கள் என்று உங்களுக்கு கற்பிக்கின்றேன். சத்யுகத்தில் இதுபோல தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று யாரும் கற்பிப்பது கிடையாது. சரீரத்துக்கு பெயர் இடப்படுகிறது தான், இல்லை என்றால் ஒருவரை ஒருவர் எப்படி அழைக்க முடியும்? இங்கள் நீங்கள் தந்தையிடமிருந்து என்ன ஆஸ்தி பெற்றீர்களோ அதே பிராப்தி அங்கு அடைவீர்கள். மற்றபடி பெயர் சொல்லிதான் அழைப்பார்கள் அல்லவா? கிருஷ்ணர் என்பது கூட சரீரத்தின் பெயர்தான் அல்லவா? பெயர் இல்லாமல் காரியங்கள் ஆகியவையோ நடக்க முடியாது. அப்படியின்றி அங்கே தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று கூறுவார்கள் என்பதல்ல. அங்கோ ஆத்ம அபிமானியாக இருக்கவே இருப்பார்கள். இந்த சங்கமிகத்தில் நாம் இந்த ஆத்ம அபிமானி சோல் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி நமக்கு அது வந்து இயல்பாகவே இயற்கையாக ஆகிவிடுறதுனால சத்தியுகத்தில் எல்லாருமே வந்து இயல்பாகவே ஆத்ம அபிமானியாக இருப்போம். இந்த பயிற்சி உங்களுக்கு இப்பொழுது செய்விக்கப்படுகின்றது. ஏனெனில் பாவங்கள் மிகவும் ஏறி உள்ளன. மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பாவங்கள் ஏறி ஏறி இப்பொழுது முழுமையான பாவ ஆத்மாவாக ஆகிவிட்டுள்ளீர்கள். அரைக்கல்பமாக என்னவெல்லாம் செய்தீர்களோ அது முடிந்து கூட போகும் அல்லவா? மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போகின்றது.
சத்யுகத்தில் நீங்கள் சதோப்பிரதானமாக உள்ளீர்கள். திரேதாவில் சதோ ஆகிவிடுகிறீர்கள். ஆஸ்தி இப்பொழுது கிடைக்கின்றது. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்வதால் தான் ஆஸ்தி கிடைக்கின்றது. இந்த தேகி அபிமானி ஆவதற்கான படிப்பினையை தந்தை இப்பொழுது அளிக்கின்றார். சத்யுகத்தில் இந்த படிப்பு கிடைப்பதில்லை. அவரவர் பெயரில்தான் நடப்பார்கள். இங்கு நீங்கள் ஒவ்வொருவரும் நினைவின் பலத்தினால் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மா ஆக வேண்டும். சத்யுகத்தில் இந்த படிப்பின் அவசியமே இருக்காது. இந்த படிப்பினையை நீங்கள் அங்கு எடுத்துக்கொண்டு செல்வதும் இல்லை. அங்கு இந்த ஞானத்தையும் எடுத்து செல்வதில்லை. இந்த யோகத்தையும் எடுத்து செல்வதில்லை. நீங்கள் பதித்த நிலையிலிருந்து பாவனமாக இப்பொழுதுதான் ஆக வேண்டும். பிறகு மெல்ல மெல்ல கலைகள் குறைகின்றன. எப்படி சந்திரனின் கலை குறைந்து குறைந்து கடைசியில் ஒரு கோடு அளவு மட்டுமே இருக்கிறது இல்லையா? எனவே இதில் வந்து குழம்பாதீங்க, ஏதாவது புரியலன்னா கேளுங்க அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, முதலிலோ நான் ஆத்மா ஆவேன் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களுடைய ஆத்மா தான் இப்பொழுது தமோ பிரதானமாக ஆகியுள்ளது. முதலில் சதோப்பிரதானமாக இருந்தது, பிறகு நாளுக்கு நாள் கலை குறைந்து கொண்டே போகின்றது. நான் ஆத்மா ஆவேன் என்பது உறுதியாக நினைவு இல்லாத காரணத்தினால்தான் நீங்கள் தந்தையை மறக்கின்றீர்கள். முதன் முதலான அடிப்படை விஷயமே இதுதான். நினைவு மறக்குதுன்னா காரணம் என்ன? நாம் ஆத்மான்னு நினைக்கிறது கிடையாது. ஆத்ம அபிமானி ஆகிவிடும் பொழுது தந்தை நினைவுக்கு வருவார். பின் ஆஸ்தியும் நினைவுக்கு வரும். ஆஸ்தி நினைவுக்கு வந்தது என்றால் தூய்மையாகவும் இருப்பீர்கள், தெய்வீக குணங்களும் இருக்கும். நம்முடைய லட்சியமும் முன்னால் உள்ளதல்லவா? இது ஈஸ்வரிய பல்கலைக்கழகம். பகவான் கற்பிக்கின்றார். ஆத்ம உணர்வுடையராக அவர்தான் ஆக்க முடியும். மேலும் வேறு யாருக்குமே இந்த கலைத்திறமை பற்றி தெரியவே தெரிய தெரியாது. ஒரு தந்தை தான் கற்பிக்கின்றார். இந்த தாதா கூட புருஷார்த்தம் செய்கின்றார். தந்தையோ தேகிய அபிமானியாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டிய வகையில் அவர் ஒரு பொழுதும் தேகம் எடுப்பதே கிடையாது. உங்களை ஆத்ம அபிமானி ஆக்குவதற்காக இந்த சமயம் மட்டுமே அவர் வருகின்றார். யாருடைய தலைமீது இத்தனை விஷயங்கள் உள்ளதோ அவர் எப்படி உறங்க முடியும் என்ற பழமொழி உள்ளது. நிறைய தொழில்கள் ஆகியவை அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது என்றால் அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. மேலும் யாருக்கு நேரம் இருக்கின்றதோ அவர்கள் பாபாவிற்கு முன்னால் புருஷார்த்தம் செய்ய வருகிறார்கள். ஒரு சில புதியவர்களும் வருகிறார்கள். ஞானமோ மிகவும் நன்றாக உள்ளது என்று நினைக்கின்றார்கள். தந்தையாகி என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களது பாவங்கள் அழிந்துவிடும் என்ற வார்த்தைகள் கீதையில் கூட உள்ளது.
எனவே தந்தை இதை புரிய வைக்கின்றார். தந்தை யார் மீதும் குறை கூறுவதில்லை. நீங்கள் பாவன நிலையிலிருந்து பதித்தமாக ஆகவே வேண்டியுள்ளது மற்றும் நான் வந்து பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆக்கவே வேண்டியுள்ளது என்பதையோ அறிந்துள்ளீர்கள். இது ஏற்கனவே அமைக்கப்பட்ட நாடகமாகும். இதில் யாரையுமே நிந்திக்க வேண்டிய விஷயமே கிடையாது. பதித்த மனதானே அப்புறம் பாபாவும் வர்றதுக்கு ஒரு ரீசன் வேணும் இல்லைங்களா? அதனால் இதில் வந்து நாடகத்தில் யாரையும் நிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ட்ராமா அப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது ஞானத்தை நல்ல முறையில் அறிந்துள்ளீர்கள். வேறு யாருமே இறைவனை அறியாமல் உள்ளார்கள். எனவே அனாதைகள், நாஸ்திகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது தந்தை குழந்தைகளாகிய உங்களை எவ்வளவு அறிவாளியாக ஆக்குகிறார் பாருங்க. ஆசிரியர் ரூபத்தில் கல்வி அளிக்கின்றார். இந்த சிருஷ்டியின் சக்கரம் எப்படி சுற்றுகின்றது என்ற இந்த படிப்பு கிடைக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் திருந்துகின்றீர்கள். சிவாலயமாக இருந்த பாரதம் இப்போது வேசியாலயமாகிறது. இதில் நிந்தை பற்றிய விஷயமே கிடையாது. இது ஒரு விளையாட்டு. இதை பற்றி தந்தை புரிய வைக்கின்றார். நீங்கள் தேவதையிலிருந்து அசுரராக ஆகியிருக்கின்றீர்கள். ஏன் ஆனீர்கள் என்று கூறுவதில்லை. தந்தை வந்திருப்பதே குழந்தைகளுக்கு தனது அறிமுகத்தை அளிக்கவே. மேலும் சிருஷ்டியின் சக்கரம் எப்படி சுற்றுகின்றது என்பது பற்றிய ஞானம் அளிக்கின்றார். மனிதர்கள்தான் அறிந்து கொள்வார்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டு பின் தேவதையாகின்றீர்கள். இந்த படிப்பு மனிதிலிருந்து தேவதையாக ஆவதற்காகவே இதை தந்தையே வந்து கற்பிக்கின்றார் அப்படின்றார் பாபா. பரம்பிதா என்றால் பரமாத்மா. அவர் யாராக இருக்கின்றார் என்பது பற்றி அவர் தனது அறிமுகத்தை அளிப்பார் அல்லவா? அகங்காரத்தின் விஷயம் இல்லை. புரியாத காரணத்தினால் இவருக்கு அகங்காரம் இருக்கின்றது என்கிறார்கள். இந்த பிரம்மாவோ நான் பரமாத்மா ஆவேன் என்று கூறுவது இல்லை. இதுவோ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் ஆவார் என்பதே தந்தையின் மகா வாக்கியமாகும். இவருக்கு தாதா என்று கூறப்படுகின்றது. இவர் பாக்கியசாலி ரதம் ஆனார் அல்லவா? பெயர் கூட பிரம்மா என்று வைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பிராமணர்கள் வேண்டும் அல்லவா? ஆதி தேவன் பிரஜாபிதா பிரம்மா ஆவார். பிரஜைகளின் பிதா ஆவார். இப்பொழுது பிரஜைகள் என்பது யார்? பிரஜாபிதா பிரம்மா சரீரதாரி ஆவார். எனவே தத்து எடுத்துள்ளார் அல்லவா? நான் தத்து எடுப்பதில்லை என்று குழந்தைகளுக்கு சிவபாபா புரிய வைக்கின்றார். ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் என்றைக்குமே என்னுடைய குழந்தைகளாக இருக்கவே இருக்கிறீர்கள். நான் உங்களை குழந்தைகளாக ஆக்குவதில்லை. நானோ ஆத்மாக்களாகிய உங்களின் அனாதி தந்தையாவேன். தந்தை எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கின்றார்.
பிறகும் தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று கூறுகின்றார். நீங்கள் முழு பழைய உலகத்தை சந்நியாசம் செய்கிறீர்கள். எல்லோரும் இந்த உலகத்திலிருந்து திரும்பிச் சென்று விடுவோம் என்று புத்தி மூலமாக அறிந்துள்ளீர்கள். பாபா சொல்கிறாரு, ஆத்மா புருவ மத்தியில் பிரகாசிக்கும் நட்சத்திரமாகும் என்று சாஸ்திரங்களில் காண்பிக்கிறார்கள். ஒரு சிலர் ஆத்மா பெருவிரல் போன்று உள்ளது என்று நினைக்கிறார்கள், கட்டை விரல் போன்று என்று நினைவு செய்கிறார்கள். நட்சத்திரத்தை எவ்வாறு நினைவு செய்வது? பூஜை எப்படி செய்வது? எனவே நீங்கள் தேக அபிமானத்தில் வரும்பொழுது பூசாரி ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை புரிய வைக்கின்றார். பக்தியின் காலம் ஆரம்பமாகும் பொழுது அதை பக்தியின் கலாச்சாரம் என்று கூறுகிறார்கள். ஞானத்தின் கலாச்சாரம் தனி. ஞானம் மற்றும் பக்தி சேர்ந்திருக்க முடியாது. பகலும் இரவும் சேர்ந்திருக்க முடியாது. பகல் என்று சுகத்திற்கு கூறப்படுகின்றது மற்றும் இரவு என்று துக்கம், அதாவது பக்திக்கு கூறப்படுகின்றது. பிரஜாபிதா பிரம்மாவின் பகல் மற்றும் பின் இரவு என்று கூறுகிறார்கள். எனவே பிரஜைகள் மற்றும் பிரம்மா இருவருமே அவசியம் சேர்ந்து இருப்பார்கள் அல்லவா? பிராமணர்களாகிய நாங்கள்தான் அரைக்கல்பம் சுகம் அனுபவிக்கின்றோம், பிறகு அரைக்கல்பம் துக்கம் அனுபவிக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இது புத்தி மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். எல்லோரும் தந்தையை நினைவு செய்ய முடியாது என்பதையும் அறிந்துள்ளீர்கள். பிறகும் தன்னை ஆத்மா என்று உணருங்கள் மற்றும் என்னை நினைவு செய்யுங்கள், அப்போது நீங்கள் பாவனம் ஆகிவிடுவீர்கள் என்று சுயம் தந்தை உங்களுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். இந்த செய்தியை எல்லோருக்கும் சேர்ப்பிக்க வேண்டும் என்றார் பாபா. சேவை செய்ய வேண்டும். யார் சேவையே செய்வதில்லையோ அவர்கள் மலர்களாக இல்லை. பாபா சொல்கிறாங்க, தந்தையின் கவனம் கூட சேவை செய்பவர்கள் பக்கம்தான் செல்லும். இதயத்திலும் கூட அவர்கள்தான் இடம்பெறுவார்கள். டிஸ்சர்வீஸ் செய்பவர்கள் இதயத்தில் இடம்பெறுவார்களா என்ன? தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்தீர்கள் என்றால் அப்பொழுதுதான் தந்தையின் நினைவு நிலைக்கும் என்ற முதன் முதலாவதான முக்கிய விஷயத்தை தந்தை புரிய வைக்கின்றார். தேக அபிமானம் இருந்தது என்றால் தந்தையின் நினைவு நிலைக்காது. லௌகிக உறவினர்களின் பக்கம், தொழில் ஆகியவற்றின் பக்கம் புத்தி சென்றுவிடும். ஆத்ம உணர்வுடையராக ஆகும் பொழுதும் பரலௌகிக தந்தை தான் நினைவுக்கு வருவார். தந்தையையோ மிகவும் அன்புடன் நினைவு செய்ய வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்வதும் இதில் உழைப்பு உள்ளது. பாபா சொல்கிறாரு, லௌகிக தந்தை எல்லைக்குட்பட்ட படைப்பவர், இவர் எல்லையில்லாதவர் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பிரஜாபிதா பிரம்மாவோ எல்லையில்லாதவர் ஆகிறார் அல்லவா? குழந்தைகளை தத்து எடுக்கின்றார். சிவபாபா தத்து எடுப்பதில்லை. அவருடைய குழந்தைகளாக எப்பொழுதும் இருக்கவே இருக்கிறீர்கள். அதாவது ஆத்ம ரூபத்தில் நாம் ஆல்ரெடி சிவபாபாவுடைய குழந்தைகளாக சதாவே இருக்க தான் செய்கிறோம். சிவபாபாவின் குழந்தைகளாகிய ஆத்மாக்களாகிய நாம் அனாதியில் இருக்கவே இருக்கின்றோம் என்று நீங்கள் கூறுவீர்கள். பிரம்மா உங்களை ஸ்வீகாரம் செய்திருக்கின்றார். ஒவ்வொரு விஷயமும் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது. தந்தை தினமும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். பாபா நினைவு இருப்பதில்லை என்று கூறுகிறார்கள். இதில் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். சில பேரால் நேரமே ஒதுக்க முடியறதில்லை, அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க அப்படின்றார் பாபா. புத்தியில் நிறைய வேலை இருக்கின்றதுன்னா பிறகு நினைவு யாத்திரை எப்படி இருக்கும் அப்படின்றார் பாபா. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் பாவனமாக ஆகிவிடுவீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும் என்று தந்தை புரிய வைக்கின்றார். நான் ஆத்மாவாவேன், சிவபாபாவின் குழந்தையாவேன். இது கூட மன்மனாபவா ஆகியதல்லவா? இதில் உழைப்பு வேண்டும், மற்றபடி ஆசீர்வாதத்தினுடைய விஷயம் கிடையாது. இது படிப்பு, படிப்பில் வந்து கிருபை ஆசீர்வாதம்லாம் நடக்காது அப்படின்றார் பாபா. பாபா வந்து தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையாகும். எனவே புத்தி மூலமாக அனைத்தையும் சந்நியாசம் செய்து ஒரு தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். தனிமையில் அமர்ந்து நான் ஆத்மா ஆவேன், ஆத்மா ஆவேன் என்ற பயிற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சர்வீசபுள், அதாவது சேவை புரியும் மலர் ஆக வேண்டும். டிஸ்சர்வீஸ் ஆகிவிடும் வகையில் தேக அபிமானத்திற்கு வசப்பட்டு அப்பேற்பட்ட எந்த செயலும் செய்யக்கூடாது. அநேகருக்கு நன்மை செய்வதற்கான கருவி ஆக வேண்டும். சிறிது நேரம் நினைவிற்காக அவசியம் ஒதுக்க வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. பரமாத்ம ஞானத்தின் புதுமையான தூய்மையை தாரணை செய்யக்கூடிய அனைத்து பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்டவர் ஆவீர்களாக. இந்த பரமாத்ம ஞானத்தின் புதுமையே தூய்மையாகும். தீயும் பஞ்சம் சேர்ந்து இருக்கும் பொழுது நெருப்பு பிடிக்க முடியாது என்று பெருமிதத்துடன் கூறுகின்றீர்கள். தூய்மை இல்லாமல் யோகி அல்லது ஞானமுடைய ஆத்மா ஆக முடியாது என்று நீங்கள் அனைவரும் உலகத்திற்கு சவால் விடுகிறீர்கள். எனவே தூய்மை என்றாலே முழுமையாக பற்றுதலிலிருந்து விடுபட்ட நிலை. எந்த ஒரு மனிதர் அல்லது சாதனங்களின் மீது கூட பற்றுதல் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட தூய்மை மூலமாகத்தான் இயற்கையை பாவனமாக ஆக்கக்கூடிய சேவையை செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, தூய்மையே உங்களது வாழ்க்கையின் அஸ்திவாரம். பூமியே பிளந்தாலும் தர்மத்தை விடாதீர்கள் என்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.